ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் விடியலில் அவர் சத்தத்திற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். அப்போஸ்தலர் எழுதின நடபடிகள் 9வது அதிகாரம் 6வது வசனம். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவர் அவனை முதல் முதலில் தமஸ்கு வீதியிலே சந்தித்த போது அவன் ஆண்டவரை பார்த்து பேசின மிக முக்கியமான ஒரு வார்த்தை, ஆண்டவர்கிட்ட கேட்ட மிக முக்கியமான ஒரு கேள்வி, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களையும் என்னையும் இந்த கேள்விகளை நீங்களும் நானும் கேட்கணும் அப்படின்னு ஆவியானவர் உந்தி தள்ளுகிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன், அல்லது நான் செய்து கொண்டிருக்கிறது உமக்கு சித்தமான காரியமா என்பதையும் நாம் கேட்க வேண்டும். ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்று பரிசுத்த வேதத்தை நன்கு அறிந்து எல்லாம் தெரிந்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் எல்லாம் தெரியும் என்கிற திமிர்ல வாழ்ந்துடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன், நீர் சொல்கிற இடத்துக்கு நான் போறேன், நீர் நான் யார் கூட இணைய வேண்டும், நான் யார் கூட ஐக்கியமா இருக்க வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்களோ அவர்களோட கூட நான் ஐக்கியமா இருக்க விரும்புகிறேன். ஆண்டவரே, நான் மணிக்கணக்காய் உம்முடைய வேதத்தை நான் படிக்க நான் விரும்புகிறேன், நீ என்ன சொல்லுங்கப்பா, நீங்க உங்க விருப்பத்தை நிறைவேற்றுகிற மகனாய் மகளாய் நான் திகழ எனக்கு உதவி செய்யுங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு உண்மையான ஒரு ஜெபம் நமக்குள்ளாக பெருகும் பொழுது தேவன் நிச்சயமாக உங்களையும் என்னையும் கொண்டு என்ன செய்யணும்னு தேவன் சித்தம் வைத்திருக்கிறாரோ அந்த சித்தத்தை நீங்களும் நானும் மரிப்பதற்கு முன்பதாக நிச்சயமாய் நிறைவேற்றி முடிப்பார். இந்த பவுல் தேவனிடத்துல ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்னு நீங்க சித்தமா இருக்கிறீங்கன்னு கேட்டதற்கு ஆண்டவர் அவன் மரிப்பதற்குள்ளாக என்னென்ன செய்யணும்னு தேவன் விரும்பினாரோ அத்தனையும் பவுலுடைய கரங்களினாலே தேவன் செய்து முடித்தார். இன்னைக்கும் நீங்களும் நானும் தேவ சித்தத்தை நிறைவேற்ற அதிக பிரயாசப்படுவோம். மற்றவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது தவறல்ல. ஒரு தாய் தகப்பனுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும், கணவனோட விருப்பத்தை நிறைவேற்றணும், மனைவியோட விருப்பத்தை நிறைவேற்றணும், பிள்ளைகளோட விருப்பத்தை நிறைவேற்றணும். எல்லாருடைய விருப்பத்தை உங்களால் இயன்ற மட்டும் நீங்க நிறைவேற்றி தான் ஆகணும். நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன், நான் ஆண்டவருக்குள்ள வந்துட்டேன், நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்களும் நானும் தேவ சித்தத்தை அதிகமாய் நிறைவேற்றுவதிலே அதிக கவனம் செலுத்தணும்னு சொல்ல வருகிறேன். ஆண்டவருக்குள்ள வந்துட்டு ஆண்டவர் சித்தத்தை தான் நான் செய்வேன், நான் மனிதர்களோட காரியங்களெல்லாம் பழக மாட்டேன் அப்படி சொல்றதெல்லாம் முழுக்க முழுக்க தவறு. இந்த பூமியில நீங்க தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறதை எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்றால், நீங்கள் மனிதர்களிடத்துல காட்டுகிற அன்பையும் மனிதர்களை நேசிக்கிறதையும் மனிதர்களிடத்துல கிறிஸ்துவை காண்பிக்கிறதையும் வைத்து தான் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.